ஸ்டாலினை அழைத்த ஐ.நா சபை, பாஜக ஆட்சி கவிழும் அபாயம். அதாவது தமிழ்நாட்டை பின்பற்றும் இந்தியா. நீட் தேர்வுக்கு எதிராக கர்நாடகா, மேற்கு வங்க சட்டமன்றத்தில் திடீர் தீர்மானம். மருத்துவ படிப்புகளுக்கு நீட் தேர்வு கட்டாயம் என ஒன்றிய அரசு அறிவித்ததன் மூலம் மருத்துவ படிப்பு கனவுகள் தகர்ந்து போய் தவித்து வருகிறார்கள் கிராமப்புறத்தை சேர்ந்த ஏழை மாணவர்கள். மேலும் மருத்துவம் படிக்க தகுதி இருந்தும் நீட் தேர்வால் தங்கள் கனவு நிறைவேறாமல் போனதால் கடந்த ஆண்டுகளில் தற்கொலை ஏராளமாக செய்து கொண்டனர். தற்போது நீட் தேர்வுக்கு எதிராக தமிழகமே கொந்தளித்த போதும் கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து தேர்வை நடத்தி வருகிறது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டில் தொடங்கிய இந்த நீட் எதிர்ப்பு போராட்டம் தற்போது பல்வேறு இடங்களில் எதிரொலித்து வருகிறது. பல்வேறு தரப்பில் இருந்தும் நீட் தேர்வுக்கு எதிரான மனநிலை தற்போது அதிகரித்து கொண்டே வருகிறது. இந்த நிலையில் தற்போது நீட் தேர்வில் ஏராளமான முறைகேடுகள் வெளிவந்துள்ள நிலையில் நாடு முழுவதும் நீட் தேர்வுக்கு எதிரான மனநிலை நிலவுகிறது. பல்வேறு அரசியல் தலைவர்களும் நீட் தேர்வுக்கு எதிராக கருத்து தெரிவித்து வருகின்றனர். நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. கர்நாடக முதலமைச்சர் சீதாராமையா நீட் தேர்வு ஏழை குடும்பங்களை மாணவர்களையும் மருத்துவ கல்வி கனவை சிதைக்கிறது என்று கருத்து தெரிவித்தார். இந்த நிலையில் நீட் தேர்வுக்கு எதிராக கர்நாடக மாநில சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தலை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்யவும் நீட் தேர்வில் கர்நாடகாவுக்கு விலக்கு அளிக்க கோரியும் கர்நாடக மாநில சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அது நேற்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. நேற்று மேற்கு வங்க சட்டமன்றத்திலும் நீட் தேர்வுக்கு எதிரான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அது மட்டும் அல்லாமல் ஒரு நாட்டின் பிரதமரையே தவறு செய்து இருந்தாலும் அதற்கு ஒத்து போகாமல் இந்த நாட்டில் உள்ள ஒரு தனி மாநிலமாக இருந்தாலும் ஒரு மாநில முதல்வர் இந்த நாட்டில் பிரதமரையே எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறார். இந்த செய்தியை அறிந்த ஐ.நா சபையே முதல்வர் ஸ்டாலினை அழைத்து தற்போது பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இந்த செய்தி பாஜகவினருக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. இதனால் பாஜகவின் ஆட்சியே கவிழும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.